என்னங்க, போய் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் குழம்பு செலவெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுங்க. இந்தாங்க.
சரிம்மா, என்னென்ன வேணும், என்னென்ன பொருள் வேணும்னு சொன்னாதானே போக முடியும்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு டைம் தான் சொல்லுவேன். தக்காளி 1/4 கிலோ, எண்ணெய் 1/4 லிட்டர், வெங்காயம், அரிசி அரை கிலோ, வெங்காயம் 1/4 கிலோ, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் ஒரு தேங்காய். ஞாபகமா வச்சுக்கோங்க. எத்தனை பொருள் சொல்லியிருக்கேன்?
அஞ்சு.
ஆறு.
சரி, ஆறு.
மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க.
சரி, காசு கொடு.
சாரிங்க, மறந்துட்டேன். உங்ககிட்ட காசு எதுவும் இல்ல? 100 ரூபா தரேன், மீதி காசு வாங்கிட்டு வாங்க. ஏமாந்துட்டு வந்துடாதீங்க. அப்புறம் நான் மறுபடியும் கடைக்கு துரத்தி விட்டுருவேன். போயிட்டு வாங்க.
ம், சரி.
A few moments later.
வந்துட்டீங்களா? எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
பா, இந்தாப்பா, நீ சொன்ன நாலு பொருள் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா.
என்னது நாலா? நான் ஆறு பொருள் சொன்னேன். தக்காளி, வெங்காயம், அரிசி, எண்ணெய், கருவேப்பிலை, தேங்காய். எண்ணெய் விட்டுட்டு வந்தீங்க. தேங்காய் எங்க? கருவேப்பிலை எங்க? சோ, ஒண்ணுமே இல்ல. போயிட்டு வாங்க, போங்க.
ஓ அப்பா, சொன்னது ஆறு பொருள், அதுலேயும் நாலு பொருள் தான் வாங்கிட்டு வந்தேன். இன்னும் ரெண்டு பொருள் வாங்கணும். ஸோ இந்தாப்பா, தேங்காய் வாங்கிட்டு வர சொன்னல, இந்தா தேங்காய் வாங்கிட்டு வந்துட்டேன், புடி.
ம், சரி, ஓகே. ஆமா, கருவேப்பிலை எங்க? ஆ? ஏய், 10 டைம் கடைக்கு பேசாம உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல. கருவேப்பிலைங்க இப்ப ரெண்டு தாங்க சொன்னேன். ரெண்டுல ஒண்ணு கூட உனக்கு மறந்துட்டு ஒண்ணு வாங்கிட்டு வருவியா? இப்ப கருவேப்பிலை வாங்கிட்டு வாங்க, போங்க.
ஸோ அப்பா, நீ பேசாம நான் ஒன்று ஒன்று சொல்லிட்டா, பேசாம நீ வந்துட்டே போனா பேப்பர்ல எழுதி கொடு என்னென்ன வேணும்னு, நான் கையோட வாங்கிட்டு வந்துடுறேன்.
உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஏண்டா, ஆறு பொருள் சொல்லும் போதே சொல்லியிருந்தா நான் எழுதி கொடுத்துருப்பேன்ல. இப்ப வெறும் கருவேப்பிலைக்கு வந்து உனக்கு நான் எழுதி வாங்க வாங்கன்னு கொடுக்கணுமா? ஒழுங்கா போயிடு. மண்டையவே உடைச்சு போடுவேன், தேங்காயிலே உடைச்சு போடுவேன்.
சரிப்பா, சரிப்பா. நான் கொத்தமல்லி தானே கேட்டேன், ஒரு நான் வாங்கிட்டு வந்துடுறேன். இந்த டைம் கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுவேன்.
என்னது கொத்தமல்லி?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.